வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், vino wire crafts. போன வீடியோவில் வந்து இது ஃபுல்லாக பின்னி எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். நான் க்ளூகன் வச்சு இதை வந்து ஒட்டியிருக்கேன். நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பின்னிட்டு நான் இங்கிட்ட ஒரு ஒரு லைன் பின்னியிருக்கேன். இதே மாதிரி இந்த ஆப்போசிட் சைடு பின்னுவோம். இதுக்கு மெஷர்மெண்ட் எதுவும் கிடையாது. ஒரு பத்து அடிக்கு மேலேயே வெட்டிக்கங்க. குட்டையாக வெட்டினிங்கன்னா இடையில வயர் தீந்துரும், திருப்பி பிரிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஜாயின் பண்ண முடியாது. அதுக்காக தான் இப்போது என்ன பண்ணலான்னா, இந்த வயர் எடுத்து இந்த சைடில் இந்த க்ரீன் இருக்குல்லையா, இந்த இதில் ஃபுல்லாக வந்து சொருகி விட்டுறலாம். சொருகிட்டேன். இப்போது இந்த வயர் அப்படியே மேலே கொண்டுட்டு வந்து ஒன்று விட்டு ஒன்று மாற்றி மாற்றி எடுக்கணும். இப்போ இது மேலே இருக்குது, அடுத்து கீழே, இப்போ இது மேலே கீழே, இந்த மாதிரி எடுக்க எடுக்க வரலை அப்படின்னா இந்த சிசரை வச்சு அழுங்காமல் அடியில் இப்படி இப்படி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு லைன் பின்னிட்டேன், டைட் பண்ணிக்கலாம். இப்போது இதை அடியில் எடுக்கணும். இப்போ அடியிலேருந்து இந்த சைடு மேலே எடுக்கணும். மேலே எடுத்து இதை வந்து இப்படி இப்படி திருப்பி விட்டுக்கலாம். ஆப்போசிட் சைடு இப்படி திருப்பிக்கலாம். திருப்பி மறுபடியும் கரெக்டாக வரும். நீங்கள் மாற்றி மாற்றி எடுக்கும்போது ஒரு லைன் பின்னிட்டிங்கன்னா இப்போது செகண்ட் லைன் பின்னுறோம். இப்போது மேலே இருந்தால் கீழே, கீழே இருந்தால் மேலே, இப்படி மாற்றி மாற்றி எடுக்கணும். இப்போது செகண்ட் லைன் முடிச்சுட்டேன். இது எப்படி திருப்பணும்னா, இப்படி நேராக வருது இல்லையா, இப்படியே திருப்பினா தலைகீழாக பெரட்டிட்டு வரும். இப்போ இதை அப்படியே இப்படி இந்த மாதிரி திருப்பி இப்படி கொண்டுட்டு வந்துடுவோம், சரியாக இருக்கும். லைட்டாக மறுபடியும் பின்ன ஸ்டார்ட் பண்ணணும். இதே மாதிரி அஞ்சு லைன் பின்னிருக்கேன் பார்த்தீங்களா, அஞ்சு லைன் முடிச்சிடலாம். அஞ்சு லைன் முடிச்சிட்டேன். இப்போது இந்த கேப் இருக்குல்ல, வயர் கேப்பில் கூட விட்டுக்கலாம். இப்படி விட்டு எடுத்துக்கலாம். எடுத்து இப்படி சைடில் வந்து சொருகி விட்டுறலாம். சொருகிட்டேன். சொருகி கட் பண்ணிடலாம். இப்போது ப்ளூ கலர் வந்து நான் மூணு லைன் பின்னியிருக்கேன். இப்போது இந்த சைடு எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு எடுக்கணும், வயர் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இப்போ மூணு லைன் போடணும்னா ஒன்று ரெண்டு மூணு. இப்போது மூணு லைன்னா இப்போ ஆறு ஆறு டைம்ஸ் இப்படி போய் போய் வரும் இல்லையா, இதை இப்படி ரெட்டையாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா சொருகிற அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஒரு அடி, ஒரு அரை முக்கால் அடி விட்டுக்கலாம். விட்டு கட் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த சைடு பின்னணும். இப்போ எப்பயும் போல் போன தடவை சொருகுன மாதிரி இப்படி கொண்டுட்டு வந்தால் இப்படி லைட்டாக கீழே வருது இல்லையா, ஒரே மாதிரி சேமாக வரனால இந்த வயரை வந்து இந்த சைடு அடியில் எடுத்துக்கலாம். இந்த இடம் இருக்கு இல்லையா, இதுக்கு இடையில விட்டு இந்த சைடில் உள் பக்கம் சொருகி விட்டுறலாம். அவ்வளோதான், சொருகியாச்சு. இப்போது இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒன்றுக்குள்ள ஒன்று ஒன்றுக்குள்ள ஒன்று விட்டு கொண்டுட்டு வருவோம். இந்த லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. எப்பயும் போல தான் இப்படி இப்படி வச்சு இப்படி லெஃப்ட் சைடு ஒரு திருப்பு திருப்பி இப்படி எடுத்துக்கலாம். எடுத்து இதே மாதிரி ஒரு மூணு லைன் பின்னிக்கலாம். மூணுனா ஆறு லைன் வரும். இந்த மாதிரி இதுலேருந்து ஃபுல்லாக முடிச்சுக்கலாம். இங்கே மூணு லைன் பின்னியிருக்கேன் இல்லையா, இதை எப்பயும் போல் இப்படி திருப்பி இந்த இந்த கேப் இருக்குது பாருங்கள், இந்த வயரில் இருக்குல்ல, அந்த வயரு டேப் கேப்லேயே விட்டுறலாம். இப்படி விட்டு உள் சைடே இழுத்து இப்படி உள் பக்கமே இப்படி சொருகி விட்டுறலாம். அவ்வளோதான், நான் சொருகிட்டேன். இனி இந்த சென்டர் பாயிண்ட் ஃபுல்லாக வந்து இந்த ரோஸ் கலர் கொடுத்துடலாம். இங்கே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த பிங்க் கலர் வந்து இது ஃபுல்லாக கொடுத்துடலாம். இதுக்கு எக்ஸ்ட்ராவே வயர் நீங்கள் வெட்டிக்கங்க, ஏன்னா எத்தனை லைன் வருதுன்னு தெரியாது. இது ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் சொன்ன மாதிரி இங்கே ஆரம்பித்து ஸ்டார்ட் பண்ணி சொருகி அதே மாதிரி மாற்றி மாற்றி கொண்டுட்டு வந்து முடித்தா அவ்வளோதான், கூட ஃபினிஷ் ஆயிரும். இது முடிச்சுட்டு நான் காட்டுறேன். அவ்வளோதான், நான் ஃபுல்லாக பின்னி முடிச்சிட்டேன். பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எந்த அளவு ரிங் வைக்கிறோமோ அந்த அளவு கூட பெருசாக வரும். நான் சின்னதாக தான் பின்னியிருக்கேன். நீங்கள் பெரிய ரிங் வச்சிங்கன்னா கூட இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். இது செட் பண்ணுற ப்ராசஸ் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதில் வயர்லாம் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. நிறைய கூட போடலாம், ஒரு ரோல்லேயே ஒரு மூணு நாலு கூட போடலாம். பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.